இந்த கால வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ரேமா வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், அதனுடைய பின்பகுதி, உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவாராக என்றான். உன் விண்ணப்பத்தின், 1 Samuel 1st chapter 17th verse, the later part. உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவார் ஆக. ஆமேன். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உன் விண்ணப்பத்தின்படி நீ எதை வாஞ்சிக்கிறாயோ, எதை ஆண்டவருடைய சமூகத்திலே பல நாட்களாக, சில நாட்களாக, சில நேரங்களாக நீ வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ, என் தேவனுடைய ரேமா வார்த்தை உனக்கு நேராய் கடந்து வருகிறது. உன் விண்ணப்பத்திற்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் கட்டளை இடுவாராக. ஒருவேளை உன் விண்ணப்பம் இத்தனை நாட்கள் கேட்கப்படாமல் இருக்கலாம், கதவுகள் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், எரிகோ தடையாய் உனக்கு முன்பாக நிற்கலாம், யோர்தான் பிரவாகித்து வருகலாம், கையிட்டு செய்கிற பிரயாசத்தை ஒரு பலனை காணாதபடி நீ காணலாம், வறுமையின் கோட்டையிலே காணப்படலாம், உன் பலவீனத்தின் நிமித்தம், வியாதிகள் நிமித்தம் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். எந்த சூழ்நிலையிலே இந்த காலை வேளையிலே நீ கடந்து வந்திருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. எல்லாரும் என்னன்னு போட்டு வாசிங்க. என் விண்ணப்பங்களை அவர் கட்டளையிடுவாராக. என் விண்ணப்பத்தின்படி எனக்கு அவர் கட்டளையிடுவாராக. சொல்லுங்க, என் விண்ணப்பத்தின்படி அவர் எனக்கு கட்டளை இடுவாராக. இன்னும் ஒரு முறை, அவர் என் விண்ணப்பத்தின்படி அவர் எனக்கு கட்டளையிடுவாராக. என் விண்ணப்பத்தின்படி அவர் எனக்கு கட்டளையிடுவாராக. நீ அறிக்கையிட்டிருக்கிறாய், நீ விண்ணப்பிக்கிற காரியங்களை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். இது யார் சொன்னது? ஏலி அன்னாளுக்கு சொல்லுகிறாள். அன்னாள் ஒரு மனக்லேசம் உள்ள ஒரு ஸ்திரீ. அவர் எல்கனாவின் மனைவி. அந்த அன்னாளுக்கும் எல்கன்னாவுக்கும் குழந்தை இல்லாத பட்சத்திலே எல்கன்னா இன்னொரு மனைவியாகிய பெனினாளை திருமணம் செய்து கொண்டார். அந்த பெனினாளுக்கு 10 பிள்ளைகள் காணப்பட்டது. ஒரு நாள் வருஷந்தோறும் சீலோவாவிலே ஒரு நாள் கடந்து போய் அவர்கள் பலிகளை செலுத்தி ஆண்டவரை தொழுது கொண்டு வருவது எல்கனாவின் குடும்பத்தின் பழக்கம். கர்த்தர் சூத்திரம். ஆனால் அந்த முறை 10 குழந்தைகளோடு அந்த பெனினாளும் வந்திருந்தாள். அவள் அன்னாளை மனமடிவாக்கினாள். எவ்வளவு வேதனையான வார்த்தைகள் பேச முடியுமோ அவ்வளவு வேதனையான வார்த்தைகளை பேசினாள். இன்றைக்கும் நீ அந்த சூழ்நிலையிலே தள்ளப்பட்டு வந்திருக்கலாம்.
உன் கணவன் மூலமாய், மனைவி மூலமாய், பிள்ளைகள் மூலமாய், உற்றார் உறவினர் மூலமாய், நெருங்கிய நண்பர்கள் மூலமாய் நீ வெட்கத்திலே நின்று கொண்டிருக்கலாம். கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வேதனைகள் உன் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நீ நடந்து கொண்டிருக்கலாம். எந்த சூழ்நிலையிலே நீ இந்த கால வேளையிலே நீ கடந்து வந்திருந்தாலும் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமேன், அல்லேலூயா. அன்னாள் அப்படியாக தேவாலயத்துக்கு கடந்து போகிறாள். சீலோவாவுக்கு கடந்து போன உடனே சீலோவாவின் ஆலயத்திலே அவள் போய் மனம் கசந்து மிக்கவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறாள். என்ன விண்ணப்பம் பண்ணாள்? சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவள் உயிரோடு இருக்கும் நாள் அளவு சகல நாளும் நான் அவளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். இத்தனை வருஷமும் அவள் ஜெபிக்கிறாள். ஆனால் இந்த வருஷம் அவள் விண்ணப்பத்தில் ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? ஆண்டவரே, நீர் கொடுக்கிற குழந்தையை உமக்கே திருப்பி அதை கர்த்தருக்கென்று கொடுப்பேன் என்று அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்து அன்னாள் தன் இருதயத்தில் பேசினாள். அவளுடைய உதடுகளின் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. அந்த சூழ்நிலையிலே தான் நீயும் இருக்கிறார். சத்தம் போட்டு இந்த காரியத்துக்கு ஜெபம் பண்ண முடியாது என்று உன் இருதயத்திலே நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாள். ஆகையால் அவள் வெறுத்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரை வெறுத்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசம் உள்ள ஒரு ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன். உன்னுடைய அடியாளை பேலியாளின் மகளாக நீ எண்ணாதேயும். மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் என் உள்ளம் உடைந்திருக்கிறது. இந்நேரம் மட்டும் நான் விண்ணப்பம் பண்ணினேன். விண்ணப்பம், இந்த வார்த்தை தான் கர்த்தர் இன்றைக்கு உனக்கு மத்தியில் அபியாசப்படுத்துகிறார். நீ எதை விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்? இதுவரை விண்ணப்பிக்காமல் இருந்தால் இன்றைக்கு விண்ணப்பி. அதற்கு ஏலி, சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. கட்டளையிட்டாரா? கட்டளையிட்டார். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுடைய கண்களில் தயை கிடைக்க கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. திரும்ப அவர்கள் அதிகாலையிலே எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கனா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். சில நாள் சென்ற பின் அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அன்னாளின் விண்ணப்பத்திற்கு கட்டளையிட்டு செவி கொடுத்த தேவன் இன்றைக்கு அன்னாளை போல் மனம் உடைந்து தேவ சமூகத்திலே காத்திருக்கிறாயா? வேதனைகளோடு காத்திருக்கிறாயா? கண்ணீரோடு காத்திருக்கிறாயா? குடும்பம் கட்டப்பட வேண்டும் என்று காத்திருக்கிறாயா? குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கணும், பிள்ளைகளுடைய சமாதானம் எனக்கு பெரிதாய் இருக்க வேண்டும், பிள்ளைகள் இன்றைக்கு அலக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதனையோடு நீ கடந்து வந்திருக்கிறாயா? உன் குடும்பமே சிதறி போயிருக்கிறது என்று பலவிதமான யோசனை உன்னை அலக்கழித்துக் கொண்டிருக்கிறதா? திருமண காரியங்கள் தடைப்படுகிறது, கர்ப்பம் இன்னும் திறக்கப்படவில்லையே என்று சொல்லி வீடு கட்டி முடித்து பிரதிஷ்டை செய்ய முடியவில்லை என்று பல வேறு யோசனைகள், இன்னும் இந்த வியாதியிலே தான் நான் கிடக்க வேண்டுமா என்று சொல்லி பலவிதமான கோலங்களிலே நீ இன்றைக்கு வந்திருக்கிறாய். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டருளி கட்டளையிட்ட தேவன் இன்றைக்கு உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக. உன் விண்ணப்பத்தின்படி என் நிந்தை நீங்கி எனக்கு ஒரு பிள்ளையை தாரும் என்று அவள் கேட்டாள். இன்றைக்கு உன் நிந்தைகள் ஏராளமாய் குவிந்திருக்கிறது உன்மேல், அவை எல்லாம் நீங்கி கர்த்தர் உன் விண்ணப்பத்திற்கு அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமேன். எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதபடி கர்த்தரை பற்றிக்கொள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே தேடுகிறவர்களுடைய கண்டடைவார்கள் சொன்னீரே. இந்த அதிகாலை வேளையிலே நீர் கொடுத்த அந்த நல்ல ரேமா வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக. கர்த்தர் உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக. ஆண்டவரே, இந்த வசனத்தை தியானித்தோம். அன்னாளை கடாட்சி தருளி ஆண்டவரே, அதிகாலையிலே அவள் எழுந்து தொழுது கொண்டு கடந்து போன போது அந்த காரியத்தை அவளுக்கு செய்யும்படி அவளை நினைத்தருளி அவளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்தீரே. இன்றைக்கு இந்த அதிகாலை வேளையிலே அப்பா ஆண்டவரே, உம்முடைய விண்ணப்பத்திற்கு கட்டளையிடுவாராக என்று சொன்ன தேவன் இந்த காலை வேளையிலே அதை கட்டளையிட்டு எங்களை நினைத்தருளுகிறதற்காய், எங்களுக்கு அதை கைகூடி வர செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எந்த காரியமானாலும் ஆண்டவரே, இன்றைக்கு பிள்ளைகளுடைய விண்ணப்பத்திற்கு நீர் செவி கொடுத்து நீர் விண்ணப்பத்திற்கு பதிலை கட்டளையிடுகிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கு அந்த விண்ணப்பத்திற்கு நீ கட்டளையிடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். கட்டளையிடுகிறீர் அப்பா, கட்டளையிடுகிறீர். அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day.